யப்பா பழனிமலை ஆண்டவா, பொங்கலுக்கு எந்த பிரச்சனையுமில்லாமல் ஜனநாயகன் ரிலீஸ் ஆகணும். நியூஸ் டென் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இயக்குனர் ஹெச் வினோத் பழனிமலை முருகன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்துள்ளார். அதன் காட்சிகள் மீடியாக்களில் வெளியாகியுள்ளன. தளபதி விஜயின் கடைசி படமான ஜனநாயகன் படத்தின் இயக்குனரான எச் வினோத் பழனிமலை முருகன் கோவிலில் வழிபாடு நடத்தியுள்ள நிலையில் சமூக வலைதளங்களில் விஜய் ரசிகர்கள் ஏகப்பட்ட கமெண்ட்டுகளை பதிவிட்டு வருகின்றனர். நட்டி நடராஜ் நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வெளியான சதுரங்க வேட்டை படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுக இயக்குனராக அறிமுகமானவர் தான் எச் வினோத். தனது முதல் படத்தின் மூலமே கதைதான் கதையின் நாயகன் என்பதை நிரூபித்திருந்தார். அடுத்ததாக கார்த்தியை வைத்து தீரன் அதிகாரம் ஒன்று படத்தை இயக்கி மீண்டும் தன்னுடைய திறமையை அவர் வெளிப்படுத்த அஜித்துக்கு இவரது இயக்கம் பிடித்து போய்விட்டது. பாலிவுட்டில் அமிதாப் பச்சன் டாப்ஸி நடிப்பில் வெளியான பிங்க் படத்தை தமிழில் ரீமேக் செய்ய எச் வினோத் இயக்கத்தில் அஜித் குமார், ஸ்ரத்தா ஸ்ரீநாத், ஆதிக் ரவிச்சந்திரன் உள்ளிட்டோர் நடித்தனர். அந்த படத்தை தொடர்ந்து மீண்டும் அஜித் குமாரை வைத்து வலிமை மற்றும் துணிவு உள்ளிட்ட படங்களை வினோத் இயக்கினார். துணிவு படத்தில் வங்கியில் நடைபெறும் மோசடிகள் குறித்து இவர் உருவாக்கிய கதை பலராலும் பாராட்டப்பட்டது. அடுத்ததாக ஜனநாயகன் படத்தில் என்ன மாதிரியான கதையை மக்களுக்கு சொல்ல காத்திருக்கிறார் என்கிற கேள்விகள் மற்றும் எதிர்பார்ப்புதான் தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில் அதிகரித்துள்ளது. இயக்குனர் ஹெச் வினோத் மற்றும் இயக்குனரும் எழுத்தாளருமான ரா சரவணன் இருவரும் பழனிமலை முருகன் கோவிலில் முருகனை வழிபாடு செய்துள்ளனர். அதன் காட்சிகள் தற்போது மீடியாக்களில் வெளியான நிலையில் ஜனநாயகன் படத்தின் அப்டேட்டுகளை ரசிகர்கள் கேட்க தொடங்கியுள்ளனர். விஜய், பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு, பாபி தியோல், பிரியாமணி, பிரகாஷ் ராஜ், நரேன் உள்ளிட்ட பலர் நடிப்பில் பிரம்மாண்டமாக உருவாகியுள்ள விஜயின் கடைசி படம் என சொல்லப்படும் ஜனநாயகன் படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிள் இந்த வாரம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அனிருத் அதற்காக கடைசி கட்ட பணிகளை பார்த்து வரும் நிலையில் பழனிமலை ஆண்டவரை வணங்கி பொங்கல் ரிலீஸ் பணிகளை தொடங்க ஹெச் வினோத் திட்டமிட்டுள்ளார். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.